இந்த பதிவு வந்து ஒரு படத்தோட திரை விமர்சனமாக தான் இருக்க போகுது. Mayabinbam இந்த படத்தை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இந்த Mayabinbam அப்படிங்கிற இந்த தலைப்பு குறித்தே, மூவியோட டைட்டில் குறித்தே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக தமிழ் சினிமாக்களில் படத்துக்கான தலைப்புகள் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இளைய தலைமுறையை கவர்ற மாதிரி இருக்கும். அல்லது கலைஞர் பீரியடில் வந்து தமிழில் தலைப்புகள் வைக்கும்போது வரி விலக்கு கிடைக்கும் அல்லது வரி சலுகை கிடைக்கும். அதுக்காக தமிழில் பேரை வச்சுட்டு அதை இங்கிலீஷில் ஷார்ட்டாக வந்து மாற்றி பரப்புரை பண்ணுவாங்க, அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சிவா மனசில் சக்தி அப்படிங்கிற அந்த ஜீவா படத்தை வந்து எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வரி சலுகையும் வேணும், தமிழையும் அவங்களுக்கு கொண்டாடக்கூடாது, எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரையும் வச்சிடணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு அதில் வந்து ஒரு பெரிய அக்கறை இருக்காது. அதே போல் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து தனுஷோட ஒரு படத்தை பார்த்தேன். படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் படம் முடிச்சுட்டு வெளியே வந்து படம் நல்லா தானே இருக்குது, ஆனால் இதுக்கு அந்த படம் பேர் வந்து பட்டாசு. நாங்கள் சும்மா பேசிட்டு வந்தோம் ஜாலியாக, எதுக்கு இதுக்கு பட்டாசுன்னு வச்சானுங்கன்னு தான் எனக்கு புரியல, மற்றபடி படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தமிழ் சினிமாக்களில் இந்த இந்த இதெல்லாம் மாற்றி வந்து ஒரு திரைப்படம் வந்து இந்த பிளாக் ஷிப் டீம் வந்து எடுத்திருந்தாங்க. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு தலைப்போட ஒரு ஒரு நீண்ட தலைப்பு, ஆனால் ரொம்ப அழகாக அதை மார்க்கெட்டிங் பண்ணி அவ்வளோ பெரிய தலைப்பை வந்து மக்கள் மனசில் பதிய வச்சு அந்த திரைப்படத்துக்கு நல்ல ப்ரொமோஷன் பண்ணாங்க. இந் இந்த மாதிரியான கேட்டகரியிலெல்லாம் படங்களுக்கு தலைப்புகள் வச்சுக்கிட்டு இருக்கும்போது, டைட்டில் கொடுத்துட்டு இருக்கும்போது, Mayabinbam அப்படின்னு ஒரு த ஒரு வந்து தலைப்பு வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஈர்ப்பான ஒரு தலைப்பாக தான் இருக்குது. படத்தை நீங்கள் முடிச்சுட்டு வரும்போதும் அந்த மாயபிம்பத்தை நீங்கள் வந்து அதை உணர்ந்துக்கிட்டே தான் வருவீங்க. உங்களுக்கு அந்த தலைப்புக்கான அர்த்தம் தெரியுதோ இல்லையோ, அந்த படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த மாயபிம்பங்கிற அந்த தலைப்புக்கான அர்த்தத்தை உணர்ந்துக்கிட்டே தான் வருவீங்க. பிம்பம் அப்படின்னாலே வந்து அது வந்து இருப்பதை, அதாவது இல்லாததை இருப்பது போல சித்தரிப்பது, பார்ப்பது அப்படிங்கிறதுக்கான பொருள்படுது. பிம்பம்னாலே அந்த பொருள். Mayabinbam அப்படிங்கும்போது அது கூடுதல், இன்னும் கூடுதலான, நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அது அப்படியானது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள்படும் இல்லையா? அந்த Mayabinbam அப்படி அப்படிங்கிற அந்த தலைப்பை உணர்ந்துக்கிட்டே தான் இந்த படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு அந்த உணர்வு வந்து மிகுதியாக நிறைவாகவே இருக்கும். அவ்வளவு ஒரு ஒரு சிம்பிளான ஒரு கதைக்களத்தை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக எடுத்திருக்காரு இயக்குனர் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் இந்த இந்த Mayabinbam திரைப்படம் வந்து தமிழ் சினிமாவோட பல வந்து ஸ்டீரியோ டைப்புகளை உடைச்சிருக்கு. இந்த கதை ஆரம்பிக்கும் போது இன்னும் சொல்லப்போனால் இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கார் இல்லையா, அவ அந்த நிறுவனர் இருக்கார் இல்லையா, அவர் இந்த படத்தை பார்த்துட்டு பேசியிருந்தார். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப நாள் கழித்து இந்த படத்தில் நல்லா சிரித்தேன் நான். நான் எல்லாரும் சிரித்தா கூட பெருசாக எனக்கு சிரிப்பு வராது, ஆனால் நான் நல்லா சிரித்தேன் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
என் படமா இருந்தா கூட எனக்கு சிரிப்பு அப்படின்னு வந்தாதான் நான் சிரிப்பேன். நான் சிரிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம். ஆனா இந்த படத்தை நிறைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல விழுந்து விழுந்து சிரிச்சேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அந்த கிளைமேக்ஸ என்னால இப்போ நினைச்சா கூட உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அப்படிப்பட்ட ஒரு கிளைமேக்ஸ். டைரக்டரை அவரை கூப்பிட்டு என்னுடைய வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல்ல அடுத்த படம் அவர் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு அவரும் அதுக்கு ஓகே சொல்லி இன்னைக்கு அவரோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறேன்.
கூடவே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த இயக்குனரோட அடுத்த படத்துக்கு நான் சைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னடா அந்த அளவுக்கு ஒரு திரைப்படம் இருக்கா, அப்படி எடுத்துட்டாரா இயக்குனர், அவ்வளோ பெரிய ஒரு முதலாளியை வந்து திருப்திப்படுத்துகிற அளவுக்கு உடனே படத்தை பார்த்துட்டு தான் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சைன் பண்ணுற அளவுக்கு எடுத்துட்டாரா அப்படின்னு நமக்கு இருந்துச்சு. சரி, நல்லா நகைச்சுவையாக படம் இருக்குது, நல்லா இருக்கும் போல் அப்படின்னு அவர் கிளைமேக்ஸை பற்றிலாம் சொல்லியிருந்தார். எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ், எல்லாரும் போய் பாருங்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். என்னதான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம், இவர் சொல்கிற அளவுக்கு இருக்குமா படம், சைன் பண்ணுற அளவுக்கு இந்த படம் இருக்கா அப்படின்னு போய் அந்த அந்த ஆர்வத்தோடவே போய் உட்காந்தா ஒரு பத்து நிமிஷம் படம், ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து என்னடா இது இவ்வளோ ஸ்லோவாக போகுது, படம் எதை நோக்கி போகுது, இதுக்கா வந்து இந்த படத்தை பார்த்துட்டா வந்து உடனடியாக இன்னொரு படத்தை நம்ம பண்ணலான்னு அந்த இயக்குனரோட அவர் சைன் பண்ணார். அவர் இவ்வளோ பெரிய ஆள், அதாவது இவ்வளோ பெரிய ஆள் மீன்ஸ் அவ்வளோ பெரிய முதலாளிகள், முதலாளிகள் வந்து தொழில் ரீதியாக தானே பார்ப்பாங்க. அப்படி அவ்வளோ பெரிய முதலாளி இந்த இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டா உடனே சைன் பண்ணார் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு பத்து நிமிஷம் கடக்கிறதுக்குள்ளேயே அந்த படம் வந்து ஒரு விறுவிறுப்பு, ஒரு விறுவிறுப்புக்குள்ள, விறுவிறுப்பு அப்படின்னு சொல்லத சொல்கிறத விட ஒரு சுவாரஸ்யமான சூழலுக்குள்ள அந்த திரைப்படம் வந்து திரைக்கதை வந்து நகருது. நாமளும் எப்போ அந்த படத்துக்குள்ளே போகணும்னு தெரியாத அளவுக்கு சுவாரஸ்யமாக அந்த படத்துக்குள்ளே போயிடும். அப்படியே போகுது கதைக்களம் போகுது. அந்த இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா அந்த படத்தில் காஸ்ட் பண்ணியிருக்கிற எல்லாரும், பசங்க ந நடிச்சிருக்கிற எல்லாரும் வந்து எங்கேயோ பார்த்த முகம் மாதிரியே ஃபீல் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுச்சா என்னன்னு தெரியல. படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது படம் பார்க்கும்போது இந்த முகங்களை எல்லாம் எங்கேயோ நம்ம பார்த்துருக்குமே பார்த்துருக்குமே அப்படிங்கிற மாதிரியே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி ரொம்ப பழக்கப்பட்ட முகங்கள் மாதிரி அந்த முகங்கள் வந்து தெரிஞ்சிச்சு. படம் அப்படியே மெதுவாக நகருது. படம் வந்து ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை குறித்தும் இளைஞர்கள் பார்வையில் பெண்கள் எப்படி இருக்காங்க ஒரு டூ டூ தௌசண்ட் காலகட்டங்களில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கு. பெண்கள் வந்து கொஞ்சம் மோசமாக சித்தரிக்கப்படுறாங்க. இதுலேயும் அந்த இந்த மாயபிம்பம் திரைப்படம் என்ன ஸ்டீரியோ டைப்பை உடைச்சிச்சு அப்படின்னா, வழக்கமாக இப்போ நீங்கள் மன்மதன் திரைப்படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிம்பு நடித்த மன்மதன் திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெண்கள் மோசமானவர்கள், பெண்கள் எல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள், பெண்கள் நம்பிக்கையானவர்கள் கிடையாது, பெண்கள் துரோகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு காட்சி வைக்க வந்து வேலைக்கு போகிற பெண்களை காட்டுவாங்க. மாடர்னாக கல்லூரிகளை படிக்கிற பெண்களை காட்டுவாங்க. பெண்கள் அரைகுறை ஆடை அணிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அப்படி நினைச்ச ஆண்கள் கூடலாம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அதே போல் வழக்கமாக தமிழ் சினிமாவில் பெண்களை மோசமாக சித்தரிக்கிறதோ, ஒரு மாதிரி கவர்ச்சியாக காட்டுறது, நல்லா குனிய வச்சு ஒரு ஷாட் வைப்பா அப்படிங்கிற மாதிரியான சில ஃபிக்ஸ்டு ஸ்டீரியோ இது அவங்களுக்குன்னு ஒரு ஒரு மீட்டர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் காமிச்சு பெண்ணை கொச்சையாப்படுத்துவாங்க. பழைய படத்தில் க ஒரு கமல் படம்னு நினைக்கிறேன். அந்த கமல் படத்தில் கூட கமல் சின்ன பையனாக இருப்பார். க அவங்க அந்த கமல் வேலை செய்கிற வந்து அந்த முதலாளி அம்மா, அந்த வீட்டு ஓனர் அம்மா வந்து அவங்க வீட்டுக்காருக்கு வந்து துரோகம் செய்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வரும். அப்போ இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் குத்துங்க ஏசமா குத்துங்க ஏசமா அப்படின்னு வ வசனம் வைப்பாங்க. அப்படி பெண்களை வந்து ஆபாசமாக காட்டி வேலைக்கு போகிற பெண்கள்லாம் தவறானவர்கள் அப்படின்ற மாதிரியெல்லாம் காமிச்சு குனியை வச்சு ஷார்ட் வச்சு இப்படி என்னென்னலாம் வழக்கமாக ஃபிக்ஸ்டு அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் ஒரே ஃபார்மேட் தான் பெண்களை காமிக்கிற தமிழ் சினிமாவோட ஃபார்மேட். அதையெல்லாம் உடைச்சி இருந்தாலும் இளைஞர்கள் பெண்களை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டீரியோ டைப்பை பயங்கரமாக பிரேக் பண்ணி நீங்கள் அந்த சினிமா அந்த இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டீங்கன்னா பெண்களுக்கு எதிரான மனநிலையோட இளைஞன் வெளியே வருவான். என்னடா இவ்வளோ ஆபத்தாக இந்த திரைக்கதை நகருதே அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் பெண்களை ஆபாசமாக எந்த காட்சியிலையுமே காமிச்சிருக்க மாட்டார் இயக்குனர். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெண்களை ஆபாசமாக காட்டல, ஆனால் இளைஞன் பெண்களை தவறாக பார்த்துக்கிட்டு இருக்கான், பெண்கள் தவறாக சித்தரிக்கப்படுறாங்க. அந்த உணர்வு அப்படியே ஆடியன்ஸ் கிட்ட கடத்தப்படுது. அந்த மனநிலையோட அதோட படம் முடியுதுன்னா நம்ம அப்படியே வெளியே வந்துருவோம். பெண்களை தவறாக நினச்சிக்கிட்டே ஒரு மாதிரி சந்தேக மனப்பான்மையோடவே ஆண்களை ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அந்த படம் வெளியே தள்ளிடும். அதோட முடியுதுன்னா அது ரொம்ப ஆபத்தான காட்சி மாதிரியே நகர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒருவேளை இந்த மோகனுங்கிற தற்குறி பையன் இந்த படத்தை எடுத்திருந்தான்னா அப்படித்தான் இந்த படத்தை முடிச்சிருப்பான். பெண்கள்லாம் இப்படி ஆனவங்க, பெண்கள்லாம் அப்படி ஆனவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படித்தான் அவங்க வீட்டு பெண்கள் மட்டும் ஒழுக்கமானவங்க, மீதி வீட்டு பெண்கள்லாம் தவறானவங்க அப்படின்னு முடிச்சிருப்பான். இப்படி ஒரு மாதிரி படம் ஆரம்பிக்குது, ஸ்லோவாக ஆரம்பிக்குது, கொஞ்சம் சுவாரஸ்யமாக உள்ள நகருது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆபத்தான மனநிலையை நமக்குள்ள கடத்துதே அப்படின்னு நம்ம பதறிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே, கதையை சுவாரஸ்யமாக கவனிச்சுக்கிட்டு பதட்டப்பட்டு நகர்ந்துக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே வந்து இன்டர்வல் பிளாக் வந்துடுது. இன்டர்வல் வரைக்கும் கூட நம்ம இந்த படத்தை வந்து ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா, நல்லா இருக்குமா இல்லையா, எந்த மாதிரி இந்த படம் போய் முடிய போகுது அப்படின்னு எதுவுமே நம்மளால் கணிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த படம் வந்து இருக்குது. ஆனால் சுவாரஸ்யமாக நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்படித்தான் இந்த படம் வந்து போய்கிட்டு. அதுக்கப்புறம் இன்டர்வல் முடிஞ்சு சினிமா படத்துக்குள்ளே போகும்போது இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வந்து படம் வந்து அப்படியே அப்படியே என்டையராக முழுமையடையுது. அது வரைக்கும் ஏதோ அரை நிலவை பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி, ஒரு நிலா வந்து பாதி நிலாவை பார்த்தா எப்படி நான் அழகாகவும் இருக்கும், ரசிக்கும்படியாகவும் இருக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஆனால் வந்து ஒரு முழுமை கிடைக்காது இல்லையா அந்த நிலாக்குள்ளே. அந்த மாதிரி இன்டர்வல் வரைக்கும் நம்மளை வந்து இந்த பக்கமா அந்த பக்கமா எப்படி எங்கே என்ன அப்படின்னு ஒரு குழப்பத்தை உண்டாக்குற இந்த திரைப்படம் வந்து இன்டர்வல் பிறகு கதாநாயகின் பார்வையில் வந்து போகும். இன்டர்வல் வரைக்கும் கதாநாயகனின் பார்வையில், இளைஞர்களின் பார்வையில் அந்த கதை போகும். ஏதோ நமக்கு முழுமையடையாத மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த படம். இன்டர்வலுக்கு பிறகு கதாநாயகின் பார்வையில் ஏற்கனவே நடந்த காட்சிகள் முழுமை பெற்றுக்கிட்டே வரும். அவ்வளவு அழகாக இந்த திரைப்படம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா விருமாண்டி படம் வந்து கமலோட வெர்ஷனாக ஒரு பாதி நட நகரும், அதுக்கப்புறம் பசுபதியோட வெர்ஷனாக ஒரு பாதி நகரும், அந்த மாதிரி நகரும் இல்லையா? ஒரு புரிதலுக்காக அந்த மாதிரி உங்களுக்கு அதை அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆனால் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஆனால் அந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிச்சு, பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. அது அதனோட வெறியர்கள் இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த மாதிரி இது வேற ஒரு தளம். அவ்வளவு அழகாக ஏற்கனவே நடந்த காட்சிகளை கதாநாயகின் பார்வையில் அவ்வளவு அழகாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே முழுமை அடைஞ்சிக்கிட்டே ரொம்ப அழகாக நேர்த்தியாக எப்படி யோசிச்சாங்க இந்த கதையை, எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்க இந்த கதையை அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையாக வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் நகர்த்திக்கிட்டே போனாங்க. இன்டர்வலுக்கு பிறகான அந்த திரைப்படத்தில் வந்து சீட்டோட நுனியில் வந்துக்கிட்டு இப்படி நம்ம கை வச்சுக்கிட்டு இப்படி இருக்குமோ, இப்படி இருந்தா இப்படி நடந்துடக்கூடாது, ஐயோ இப்படி இருக்கலாம் ஆனால் இப்படி நடந்தால் நல்லா இருக்காதே, ஐயோ இப்படி நடந்துடக்கூடாதே அப்படின்னு அந்த கதைக்குள்ளே நாமளே போயிட்டு இந்த மாதிரி நடந்திருக்காதுல்ல, இந்த மாதிரி ஆயிருக்காதுல்ல, ஐயோ இப்படி நடந்திருக்க கூடாது, நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு நம்மளையே நினைக்கிற அளவுக்கு அப்படியே நம்ம சீட்டோட நுனியில உட்கா வந்துக்கிட்டு கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு இருந்துடக்கூடாது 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 அப்படின்னே இந்த படம் இப்படி இருக்குமோ ஆனால் இருந்துடக்கூடாது, இப்படி இருந்திருக்கலாமோ ஆனால் இருந்துடக்கூடாது அப்படின்னு அந்த கதைக்குள்ள ஒரு உணர்வாக நம்மள அப்படியே கடத்திக்கிட்டு போகுது. அதே போல் படத்தோட ஆரம்பத்தில் வைக்கப்பட்ட காட்சிகளை அத்தனையுமே கிளைமேக்ஸில் எடுத்துகிட்டு போய் லிங்க் பண்ணி அந்த கிளைமேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே போட்டு உலுக்கிறவங்களை எவ்வளோ பெரிய உறுதியான ஆளாக இருந்தாலுமே கூட அந்த கிளைமேக்ஸ் காட்சி அதை நான் எந்த எந்த வகையிலையும் ரிவீல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே உலுக்கி எடுத்துறவங்கள அப்படி ஒரு கிளைமேக்ஸு. அப்போ தான் நமக்கு புரிஞ்சிச்சு வேல்ஸ் யூனிவர்சிட்டியோட அந்த ஹெட்டு, அந்த முதலாளி வந்து ஏன் உடனடியாக படத்தை சைன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நமக்கு புரிஞ்சிச்சு. இந்த கிளைமேக்ஸை சொல்லும் போது தான் பைசன் படம் வந்து நமக்கு நினைவு வந்து. இந்த படம் வந்து பல்வேறு படங்களையும் நினைவுபடுத்துச்சு, பல வழக்கமான ஸ்டீரியோ டைப்புகளையும் உடச்சி தகர்த்து எறிஞ்சிச்சு. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக ப படம் நகர்ந்துச்சு. இந்த படத்தை பார்க்கும்போது ஆரம்பத்திலே நமக்கு பைசன் படமும் நினைவுக்கு வந்துச்சு. பைசன் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸை வந்து முதல்ல காமிச்சிருவாங்க, அந்த சீனை வந்து முதல்ல காமிச்சிருவாங்க. அந்த கிளைமேக்ஸ் சீனை அசை போடுவார் ஹீரோ, எப்படி நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி கடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கிளைமேக்ஸை நம்ம பார்த்துட்டாலும் நமக்கு வந்து அந்த காட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவில் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ அவர் இங்கே போய் இங்கே தோத்துருவாரோ, ஐயோ இங்கே செத்துருவாரோ, இங்கே கொன்னுடுவாங்களோ, இங்கே என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த க அந்த கதை த களம் வந்து நம்மளை ஆர்வம் ஊட்டிக்கிட்டே நகர்த்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது போல் கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் ஒரு சீனை கையாண்டிருக்காங்க. இவ ஹீரோ இங்கே இருக்காரு, அவர் வந்து ஒரு ஹீரோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. நான் சொல்லிடுறேனே, ஹீரோ ஜெயிலில் இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் ஏன் ஜெயிலுக்கு வந்தாருன்னு அப்படியே நகர்த்திட்டு வருவாங்க. ஆனால் நம்ம நம்ம அவர் ஜெயிலில் இருந்து அசை போடுறாரு அப்படிங்கிற அந்த நினைவுக்கே கொண்டு வராத அளவுக்கு அப்போதான் சம்பவம் நடக்குது, இப்படி நடந்திருக்காதுல்ல, அவர் ஏன் ஜெயிலுக்கு போனாருன்னு இறுதி காட்சி வரைக்கும், படம் முடிகிற வரைக்கும் வந்து நம்மளால் கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான நேர்த்தியான நயமான படைப்பு தான் mayabimbam. இதில் இன்னொரு சர்ப்ரைஸாக என்ன இருந்துச்சு அப்படின்னா, படத்தில் வந்து இன்னொரு ஸ்டீரியோ டைப் என்ன உடைச்சிருக்காங்க அப்படின்னா, படத்தில் வில்லன் வந்து கிடையாது.
எப்போவுமே தமிழ் சினிமாவில் வந்து பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கும்போது வில்லன் வந்து ரொம்ப பலமாக இருக்கணுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வில்லன் வலுவாக இருக்க இருக்கத்தான் கதை ஹீரோ வந்து ரொம்ப இம்பேக்ட் பண்ணுவான் அந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலம் தொட்டு வில்லனுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல் ரோலை காட்டுவாங்க. இப்போல்லாம் வில்லன்னாலே அப்படியே பயங்கரமாக இருக்கணும், ஹெலிகாப்டரில் வந்து இறங்கணும், சிக்ஸ் பேக் வச்சிருக்கணும், தாடி வச்சிருக்கணும், அப்படியே ஸ்டைலாக நடக்கணும் போகணும் அப்படின்னு இப்போ ஒரு மாதிரியான வில்லன்களை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது லோகேஷ் கனகராஜ் ஒரு மாதிரி காட்டுறாரு, நெல்சன் ஒரு மாதிரி காட்டுறாரு, அதுக்கு முந்தைய படங்களில் அஜித் படங்கள்ல ஒரு மாதிரி இப்போ வில்லன்னாலே ஒரு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு பயங்கரமாக இருப்பார் அப்படின்லாம் காட்டாங்க. முந்தைய காலகட்டங்களில் ரகுவரன் மாதிரி யோசிக்கிறவர் தான் வில்லன். அவர் பார்க்க ரொம்ப எளிமையாக இருப்பார், ஆனால் அவர்கிட்ட பயங்கர வில்லத்தனம் பயம் ஏற்படுத்தும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு இல்லை. ஆனால் இந்த படத்தில் வில்லனே இல்லை. அப்படி வில்லன்னு நீங்கள் ஒருத்தரை நினைக்கணும் அப்படின்னா நம்ம மைனர் இருக்கார்ல, U2Brutus மைனர், அவர் தான் வில்லன். இதுதான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸுங்க. படம் ஓப்பனிங்லேயே அவர் வர காட்சிகள் வந்துடும். மிக வில்லன்னு இந்த படத்தில் நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. அப்படி வில்லனா நீங்கள் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா மைனர் தான் இந்த படத்தில் மிக கொடூரமான வில்லன், மிக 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 கொடூரமான வில்லனாக வராரு. மைனர் அரசியலாக பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு இல்லையா. மைனரை பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ மைனருக்கு கவுண்டர் கொடுக்கணும், ம மைனரை கலாய்க்கணும். அவரை இப்போ விஜயை வந்து விஜய் படங்கள்லேருந்து கலாய்க்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மைனரையும் மைனர் நடித்ததுலேருந்து நீங்கள் ஏதாவது கலாய்க்கணும், மைனருக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாயபிம்பத்தை போய் பாருங்கள். அவர் நடிப்பு பிடிச்சிருந்தா அதை ப்ரொமோட் பண்ணிங்க, பிடிக்கலன்னா எடுத்து வச்சு கலாய்ங்க. இதுவும் ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி பெண்கள் தொட்டு, கதைக்களம் தொட்டு, வழக்கமாக இருக்கிற அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள் தொட்டு பல ஸ்டீரியோ டைப்புகளை உடைச்சி ரொம்ப அற்புதமான நேர்த்தியான நயமான படைப்பாக, ஒரு மாய பிம்பமாக, முழுமை பெற்ற ஒரு படைப்பாக, நமக்கு வெளியே வரும்போது ஒரு திருப்திகரமான படைப்பாக வந்து வந்திருக்கு. வேல்ஸ் யூனிவர்சிட்டி நிறுவனர் சொன்ன மாதிரியே அதில் கலகலப்பான சம்பவங்களும் இருக்குது, எதிர்பாராத அதிர்ச்சிக்குள்ளாக்குற அளவுக்கு உழுக்கிற அளவுக்கான கிளைமேக்ஸும் இருக்குது. போய் படத்தை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக திருப்தியோடு தான் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் இதை தான் நம்ம ரொம்ப பாசிட்டிவாக நினைக்கிறோம். குறைகளே இல்லையா இந்த படத்தில் அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கடத்து க பத கதைக்கு ரொம்ப ஒத்து போனாலும் அந்த முதல்ல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அந்த அந்த மெதுவாக போனது வந்து ஒரு குறையாக வைக்கலாம். அதே போல் ஹீரோ ஹீரோவோட குடும்பத்தை காட்டும்போது கொஞ்சம் ஏதோ ரொம்ப அமைதியான வீடு மாதிரி இருக்குது. வீட்டில் குழந்தை இருக்குது, கலகலப்பான அப்பாவாக இருக்கார். இருந்தாலும் அந்த படத்தில் ஏதோ ஒரு அமைதியை கடத்துது. அது ஏதோ சின்ன ஒரு குறை மாதிரி நமக்கு தெரிஞ்சுச்சு. மற்றபடி படம் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. சிறந்த படைப்பு, ஸ்டீரியோ டைப்புகளை உடைச்ச படைப்பு. நிச்சயமாக இந்த இயக்குனருக்கும் இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய எதிர்காலம் வந்து தமிழ் த தமிழ்நாட்டு தமிழ் சினிமாவில் இருக்குது, தமிழ் ரசிகர்கள் கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுப்போம். நன்றி.